செவ்வரணி தோட்டத்தில் உன்னை நினைச்சு சேர்ந்து கட்ட பாடுதையா ராதா மனசு.
செவ்வரளி தோட்டத்துல ஒன்ன நினைச்சி
சேர்ந்து கட்ட பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? ஏண்டா மில்லு கட்டி வைக்கிறது நான், பெல்ட்டை போட்டு ஓட்டுறது நீ? ஏடா இங்கே வாடா வாடா, கழுத்திருப்பேன் சேவை. டேய் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அர்ச்சனை பத்துன்ட்டாங்களா, இங்கே வாடா. அந்த பிள்ளைய நீங்கள் இது பண்ணீங்களா? இந்த ஓமத்திர வாடை வருது. நீங்கள் வாங்க ஆண்டி.
என்னங்க என்னங்க
அவனை ஏதாவது
நான் தொடவே இல்லையே,
ஏண்டி அவிச்ச முட்டை வாடை வருதேடி.
இல்லையே, தொடவே இல்லையே.
இன்னும் தொட்டேன்னா கச்சாங்கலாங் காசுலைங்க. எதில் விட்டேன்?
வாயில.
நான் சொல்லல, எனக்கு அந்த வேலை பிடிக்காது.
எதுனே வாயில விடுறதா?
நான் எப்பயுமே அந்த ஓசு கப்ளிங்கல
முரடா. ம் மாங்கோட்டை உரிமையாக பாரு.
வாங்கட்ட உரிமையா
இந்தா இருக்கேன் பாரு, அவனை பார்த்துட்டே. ம் அப்படியே ஊ
நூத்தி மட்டும் யாருமா எழுத்து பேசிக்கிட்டு இருக்க?
ஊம்
உன் கொட்டை கடிச்சு.
முறை அவங்கள ஊம்.
ஏய் யார்?
கொட்டுகிற அருவி இல்லை, குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே, பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவி இல்லை, குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே, பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்பு. மருதமணி, டேய் மருதமணி, எங்கடா கழட்டி போட்டு காணால?
அண்ணன் மண்டி போட்டு என்னமோ பண்றாருண்ணே.
உளுந்து கொஞ்சம் நேரம் ஆகும், இன்னும் கொஞ்சம் ஊற வைக்கணும். ஊற பத்தலை. வாடா மயிர் மேனே. இந்த கயிறை விட்டுட்டு கட்டி பிடிச்சானே நீங்கள் நிறுத்திடுங்க ப்ரோ. நாலு பேரும் தலைக்கு ஐம்பது ரூபா தரேன்.
சரிண்ணே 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 ஓகேண்ணே.
கப்ளிங் தம்பி நீக்கிறோம்.
நீக்குறோம்.
நான் தான் அது.
பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரதில்லை அன்னமே. என்னமோ சொல்ல நினைச்சி என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். ஏன் பாட்டினிய?
கிர கிர அவன் பாட்டு தானே தொங்கிட்டு இருக்கேன். நிப்பாட்டுற படக்குன்னு பாடி தொலைங்கிறான்.
தலைவரே, காளை மாடு கட்டி கிடக்கு, பொட்டை மாடு அவுத்துட்டு வந்து.
இல்ல தலைவர், அப்படிலாம் இல்ல.
என்னை தலைவர் ஆக்கிட்டானடா. அப்போ நான் மாமா ஆயிட்டேன். அப்போ ஆட தலைப்புள்ள மாமான்னு நினச்சேன், பறந்துருச்சு. இப்போ திரும்பனே உன்னை புழக்கிறேன். ஏலே படக்குன்னு பாட்டி கத்துங்கப்பா மாங்கோட்டை உரிமையா கத்துடா, அப்போ தாண்டா அவனை புழக்க முடியும். பாட்டு எதிலடா விட்டேன்? வாயில.
மனப்போன முடியல.
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்று நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடுதம்மா இந்த மனசு. வாடா தங்கம்.
சிக்கிட்டிய தலைவா.
சரி பிடிச்சது சரி, அங்கிட்டு ஏன் திரும்பின?
நீதானே முருகனை பார்த்து நில்லுன்னு சொன்ன. ஐயோ, அது முருகன் இல்லையா?
இன்னும் வர முடியாது. வெதரில் குத்தன்னு உன்னை புதுக்கோட்டை அரசு மரத்தில் சேர்த்துட்டு உனக்கு பூ வச்சுட்டு போகணும். கம்பவே இந்த செய்தி செய்வியா? என்னடா கருவல்ல ஓனா செஞ்சு. Camera full focus Velraj cameraman. அந்த முண்டையை போக்கஸ் பண்ணால் இருட்டுக்காருக்கும் தெரியாதாடா, விழுந்துடாதடா.
குத்துரு.
இன்னும் இறங்கி வர முடியாது.
எதுக்கு
இந்த செவரொட்டி எனக்கு தேன்.
நான் சரியா நிப்பேன்.
ஒன்றுக்கு ஒன்று உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை உத்தரவு தே. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு சேர்ந்துக்கிட்டு பாடுதையா. இந்த போதும்டா போதும்டா போதுடா போதும்டா. காதுல ட்ரில்லு போட்டானே மயிர்மை.
ரொம்ப டைட்டா இருக்கு தம்பி, பேண்ட் டைட்டா இருக்குட்டே.
டைட்டா இருக்கா?
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடுதம்மா இந்த மனசு.
இன்னும் முடியலையே.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே சத்தியமூர்த்திய கனவில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு.
ஆ.
இவன் எதை கலட்டினாலும் போவேன். அப்ப இவனை விட்டுறேன், உன்னைய கலட்டுறேன். இங்க வா.
ஐயா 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 ஐயா
இவனை கலட்டினா இவள்கிட்ட போவேன், இவளை கலட்டிட்டா ஊரே போயிடும்.
ஐயா காட்டுங்களா?
மருதமணி என்ன
ஐயா ஐயா என்னது
ஐயா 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 இன்னைக்கு எனக்கு சம்பளம் கூட வேணாம் ஐயா, கரெக்டு விடுங்கய்யா.
சிரிப்பை பாரு, வெக்கம் இல்லாம.
ஐயா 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 உனக்கு கூட நான் ஆயிரம் ரூபா நீ கையில இருந்து தர்றேன் ஐயா.
காலையில் எங்க தான் ஏ
ஐயா ஐயா நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
ஏ அண்ணே,
ஏ இவ பேண்ட கழட்டி என்னன்ற?
என்னைக்கு மொத்தமாக உரிய போகிறானோ அதோட நான் செம்பரி ஆடு மேய்க்கத்தான் போக முடியும். உன் காதலை சொல்லுத்தா.
ராத்திரி நேரத்து பூஜையில்
உள்ளதே அவன் காம முத்தி போய் தெரியும். எல்லாத்தையும் கலட்டிட்டே ஒன்னே இப்போ உரிய போகிறேன்.
ரகசியம் தரிசன ஆசையில். ஆ ஆ இது ஆ மருதமணி. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசியம் தரிசன ஆசையில். ஆ ஆ இது ஆறாதது, ஆ ஆ அது சுகமேகது. ஆ
அதுக்குள்ள புள்ள வந்துருச்சு. புத்துரு அது இந்த முட்டை போய் என்னடா அது மாடு புண்ணாக்க போய் தின்றது மாதிரி. ஆ ஓகே ஏலே
இன்னொரு திருப்ப அதே மாதிரியே செய்யா.
காளி இவளும் காளி முண்டையாத்தான் இருப்பாவளே. நீ இங்கிட்டு வாடா, எங்கே ஓடுற?
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணாவுந்தன் பூங்காவனம் பூங்காவனம். ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனா. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஏ ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. ரெண்டு பேரும் என்ன?
கேவி கோட்டைக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
ஏன் அப்படின்னா ஏன் என்னாச்சு? வலிக்குதா?
யமுனா தத்தியா பாடுமா மயிறு. ஹலோ
தேகம் என்று பூவானது, காயம் என்று காயானது. தேகம் என்று பூவானது, காயம் என்று காயானது. ராத்திரி நேரத்து பூஜையில் தரிசனம் தரிசனம் ஆ ஆ இது ராதாகதை, ஆ ஆ அது சுகமேகதை, ஆ ஆ இது ராதாகதை, ஆ ஆ அது சுகமேகதை.
சா சா சா.
இருபத்தி நாலு மணி நேர மக்கள் சேவையில் அன்பு மருந்தகம், கீழராஜ இரண்டாம் வீதி, புதுக்கோட்டை. எங்களிடம் அனைத்து விதமான மருந்துகளும் கிடைக்கும். அன்பு மருந்தகம். இவர்கள் சார்பாக ஒரு கேப்டன் பாடல் கேட்டிருக்காங்க. பாய்.